அனைவருக்கும் வணக்கம். Welcome to Krishoba Academy. Krishoba அகாடமியிலிருந்து உங்கள் கணேசன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்குரிய லைவ்ல ராக்கெட் ரிவிஷனாக நம்ம ஷெட்யூல் ஒன்றில் மத்திய அரசு மாநில அரசு இதை சார்ந்த ஒரு எழுபது கேள்விகளை லைவாக பார்த்துடலாம். இது வந்து ஷெட்யூல் ஒன்றில் நாம் கேட்ட கேள்விகள். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நம்புகிறோம். வாங்க அந்த எழுபது கேள்விகளை ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஜஸ்ட்டு நீங்கள் ஒன்று ஏ ரெண்டு பின்னு ஆன்சர் மட்டும் பண்ணால் போதும். விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் மார்க்கை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை பார்த்தா சில பேர் வந்து உத்வேகம் அடைஞ்சு அவங்களும் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. வாங்க முதல் கேள்வி என்னங்கிறத பார்த்துடலாம். எந்த சட்டப்பிரிவின்படி துணை குடியரசுத் தலைவர் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படாமல் குடியரசுத் தலைவர் போல மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? அது எந்த சட்டப்பிரிவு? துணை குடியரசுத் தலைவர் மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிற பற்றிய சட்டப்பிரிவு என்ன? ஆன்சர் கரெக்டு தான். அது எந்த சட்டப்பிரிவுன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறில் ஒன்றுங்கிறது சரியான விடை. ஆளுநர் பிறப்பிக்கும் அவசர சட்டமானது எத்தனை மாதங்களுக்குள் மாநில சட்டமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட வேண்டும்? அது எத்தனை மாதங்கள்? ஆளுநர் பிறப்பிக்கும் அவசர சட்டமானது எத்தனை மாதங்களுக்குள் மாநில சட்டமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட வேண்டும்? ஆன்சர் கரெக்டு தான். ஆறு மாதங்கள்ங்கிறது சரியான விடையாகும். இந்திய பாராளுமன்ற முறை எந்த நாட்டில் இருந்து பெறப்பட்டது? நம்ம அரசு இந்திய அரசியலமைப்புல ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் சிறந்ததா ஒன்று எடுத்திருப்போம். அதாவது இந்திய பாராளுமன்ற முறை எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் கரெக்ட் தான். இந்திய பாராளுமன்ற முறை பார்த்தீங்கன்னா இங்கிலாந்திலிருந்து பெறப்பட்டது. மாநில சட்டமன்றம் நடைபெறாத பொழுது ஆளுநர் அவசர சட்டத்தை பிறப்பிக்கலாம். அதை பற்றி கூறும் சட்டப்பிரிவு என்ன? மாநில சட்டமன்றமே நடைபெறாத சமயத்துல பார்த்தீங்கன்னா ஆளுநர் அவசர சட்டத்தை பிறப்பிக்கும் சட்டப்பிரிவு என்ன? ஆன்சர் கரெக்டு தான். அந்த சட்டப்பிரிவு பார்த்தீங்கன்னா இருநூற்றி பதிமூன்றுங்கிறது சரியான விடையாகும். சட்ட மேலவையின் மறுபெயர் என்ன? இப்போ நம்ம தமிழகத்துல சட்ட மேலவை கிடையாது. சட்ட மேலவையின் மறுபெயர் என்ன? ஆன்சர் கரெக்டு தான். சட்ட மேலவையின் மறுபெயர் பார்த்தீங்கன்னா விதான் பரிஷத் என்று அழைக்கப்படுகிறது. மாநிலங்களவையில் ஜனாதிபதியால் எத்தனை உரிமையினர் உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்படுகின்றனர்? ஜனாதிபதியால் மாநிலங்களவைக்கு எத்தனை உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்படுகின்றனர்? ஆன்சர் கரெக்டு தான். எத்தனை உறுப்பினர்கள்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்படுகின்றனர். பஞ்சாப், ஹரியானா மற்றும் யூனியன் பிரதேசமான சண்டிகர் ஆகிய பகுதிகளுக்கு எங்குள்ள உயர்நீதிமன்றம் பொது நீதிமன்றமாக உள்ளது? அந்த ஒரு உயர்நீதிமன்றமே பார்த்தீங்கன்னா பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர் ஆகிய பதி பகுதிகளுக்கு வந்து பொதுவான நீதிமன்றமாக உள்ளது.
அது எங்குள்ள உயர்நீதிமன்றம்? ஆன்சர் கரெக்டு தான். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சண்டிகரில் உள்ள உயர்நீதிமன்றம் தான். பஞ்சாப், ஹரியானா மற்றும் சண்டிகருக்கு பொதுவான உயர்நீதிமன்றமாக உள்ளது. நாடாளுமன்றத்தின் அவைகளின் கூட்டங்களை கூட்டுவது, மக்களவையை ஒத்திவைப்பது மற்றும் மக்களவையை கலைக்கும் அதிகாரம் பெற்றவர் யார்? நாடாளுமன்றத்தின் அவைகளின் கூட்டங்களை கூட்டுவது, மக்களவையை ஒத்திவைப்பது மற்றும் மக்களவையை கலைக்கும் அதிகாரம் பெற்றவர். ஆன்சர் கரெக்டு தான். யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசு தலைவர் ஆவார். சட்டமன்ற உறுப்பினர் அல்லாத ஒருவர் அமைச்சராக பதவியேற்றால் எத்தனை மாத காலத்திற்குள் அவர் சட்டமன்ற உறுப்பினராக வேண்டும்? சட்டமன்ற உறுப்பினர் அல்லாத ஒருவர் வந்து அமைச்சராக பதவியேற்றால் அவர் வந்து எத்தனை மாத காலத்திற்குள் சட்டமன்ற உறுப்பினராக வேண்டும்? ஆன்சர் கரெக்டு தான். எத்தனை மாதங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாதங்கள்ங்கிறது சரியான விடையாகும். குடியரசுத் தலைவருக்கு உதவிடவும் அறிவுரை வழங்கிடவும் பிரதம அமைச்சரவை தலைவராக கொண்ட ஒரு மத்திய அமைச்சரவை குழு இருக்கும் என குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? குடியரசுத் தலைவருக்கு உதவிட, அறிவுரை வழங்கிட பிரதம அமைச்சரை தலைவராக கொண்ட ஒரு மத்திய அமைச்சரவை குழு இருக்கும் என குறிப்பிடும் சட்டப்பிரிவு. ஆன்சர் கரெக்டு தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலில் ஒன்றுங்கிறது சரியான விடையாகும். சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தின் மூலம் எத்தனை நாட்கள் அறிவிப்பு கொடுத்த பிறகு சபாநாயகரை பதவி நீக்கம் செய்யலாம்? சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தின் மூலம் எத்தனை நாட்கள் அறிவிப்பு கொடுத்த பிறகு சபாநாயகரை பதவி நீக்கம் செய்ய முடியும்? ஆன்சர் கரெக்டு தான். அது எத்தனை நாட்கள்னு பார்த்தீங்கன்னா பதினான்கு நாட்கள்ங்கிறது சரியான விடையாகும். உச்ச நீதிமன்ற நீதிபதியாக பதவி பெற எத்தனை ஆண்டுகள் உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருத்திரு இருந்திருத்தல் வேண்டும்? ஒருத்தர் உச்ச நீதிமன்ற நீதிபதி ஆகணும்னா உயர் நீதிமன்ற நீதிபதியாக எத்தனை ஆண்டுகள் அவர் வந்து பத பணிபுரிந்திருக்க வேண்டும்? ஆன்சர் கரெக்டு தான். அது எத்தனை ஆண்டுகள்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள்ங்கிறது சரியான விடை. அரசியலமைப்பின் எது முதல் எது வரையிலான சட்டப்பிரிவுகள் அனைத்து மாநிலங்களுக்கான சீரான அமைப்பினை பற்றி குறிப்பிடுகிறது? அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு முதல் எந்த சட்டப்பிரிவு வரையிலான பிரிவுகள் வந்து அனைத்து மாநிலங்களுக்கான சீரான அமைப்பினை பற்றி குறிப்பிடுகிறது? ஆன்சர் கரெக்டு தான். அது எதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு முதல் இருநூற்றி முப்பத்தி ஏழு வரைங்கிறது சரியான சட்டப்பிரிவுகளாகும். எந்த சட்டப்பிரிவின்படி ஒவ்வொரு உயர் நீதிமன்றத்திற்கும் தலைமை நீதிபதி மற்றும் நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் காலத்திற்கேற்றவாறு நியமனம் செய்கிறார்? அது எந்த சட்டப்பிரிவு? ஒவ்வொரு உயர் நீதிமன்றத்திற்கு தலைமை நீதிபதி மற்றும் நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் காலத்திற்கேற்றவாறு நியமி நியமனம் செய்கிறார். அது எந்த சட்டப்பிரிவு? ஆன்சர் கரெக்டு தான். இருநூற்றி பதினாறாவது சட்டப்பிரிவின்படி.
இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் பதவியானது எந்நாட்டின் துணை குடியரசுத் தலைவரின் பதவியை போன்றது? இந்தியாவில் இருக்கிற துணை குடியரசுத் தலைவர் பதவி எந்த நாட்டின் துணை குடியரசுத் தலைவரின் பதவியை போன்றது? ஆன்சர் கரெக்டு தான், அமெரிக்காங்கிறது சரியான விடையாகும். பின்வரும் எவ்வழியில் சட்டமன்ற சபாநாயகர் தனது பதவியை இழக்க மாட்டார்? கொடுக்கப்பட்ட ஆப்ஷன் பாருங்க. எந்த வழியில சட்டமன்ற சபாநாயகர் தனது பதவியை இழக்க மாட்டார்? ஆன்சர் கரெக்டு தான். எதுன்னு பார்த்தீங்கன்னா சட்டமன்ற கலைப்பு. அதன் மூலம் பார்த்தீங்கன்னா சபாநாயகர் வந்து தனது பதவியை இழக்க மாட்டார். ஒரு மாநிலத்தின் சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகபட்சம் எவ்வளவுக்கு மிகாமலும் குறைந்தபட்சம் எவ்வளவுக்கு குறையாமலும் இருக்க வேண்டும்? அதாவது அதிகபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை மற்றும் குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை. ஆன்சர் கரெக்டு தான். அது எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கு அதிகம் மிகாமலும் குறைந்தபட்சம் அறுபதுக்கு குறையாமலும் இருக்க வேண்டும். முதலமைச்சர் உட்பட மொத்த அமைச்சர்களின் எண்ணிக்கை மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை பதினைந்து விழுக்காட்டை தாண்டக்கூடாது என கூறும் சட்டப்பிரிவு என்ன? முதலமைச்சர் உட்பட மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில பாஞ்சு பர்சன்ட், அதாவது பாஞ்சு விழுக்காட்டை தாண்டக்கூடாது அமைச்சர்களின் எண்ணிக்கை என கூறும் சட்டப்பிரிவு. ஆன்சர் கரெக்டு தான். நூற்றி அறுபத்தி நாலில் ஒன்று ஏங்கிறது சரியான விடை. பின்வரும் எந்த அடிப்படையில் மாநிலங்களுக்கு இடையிலான சிக்கல்களை தீர்க்கும் அதிகாரத்தை உச்ச நீதிமன்றம் பெற்றுள்ளது? அது எந்த அடிப்படையில்? கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல பாருங்க. மாநிலங்களுக்கு இடையே ஒரு சிக்கல் வரும்போது அதை தீர்க்கும் அதிகாரத்தை உச்ச நீதிமன்றம் பெற்றுள்ளது. எதன் அடிப்படையில்? ஆன்சர் கரெக்டு தான். தனக்கே உரிய நீதி வரையறைங்கிறது சரியான விடை. எந்த ஆண்டு தமிழ்நாடு சட்ட மேலவை நீக்கப்பட்டது? அது யாருடைய காலம் கூட கூட கொஞ்சம் ரீகால் பண்ணுங்க. எந்த ஆண்டு தமிழ்நாடு சட்ட மேலவை நீக்கப்பட்டது? ஆன்சர் கரெக்டு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் ஆண்டு எம்ஜிஆர் காலத்துல சட்ட மேலவை நீக்கப்பட்டது. ஒரு சட்டத்தினை அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது என அறிவிக்கும் அதிகாரம் யாரிடம் உள்ளது? ஒரு சட்டத்தினை அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது என அறிவிக்கும் அதிகாரம், ஆன்சர் கரெக்டு தான். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பு உச்ச நீதிமன்றம் ஆகும். ஓர் மாநில ஆளுநர் உண்மையான நிர்வாக தலைவராக இருக்கும் காலம் எது? ஓர் மாநில ஆளுநர் உண்மையான நிர்வாக தலைவராக இருக்கும் காலம். ஆன்சர் கரெக்டு தான். அது எந்த காலம்னு பார்த்தீங்கன்னா அவசர நிலை காலங்கள்ல தான் ஒரு மாநில ஆளுநரின் உண்மையான நிர்வாக தலைவராக இருக்கும் காலமாகும். குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் பற்றி குறிப்பிடும் சரத்து என்ன? அந்த பிரிவு என்ன? குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் பற்றி கூறும் பிரிவு என்ன?
ஆன்சர் கரெக்ட் தான். குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் பற்றி குறிப்பிடும் பிரிவு பார்த்தீங்கன்னா சரத்து அறுபத்தி ஒன்றாகும். ஓர் மாநிலத்தில் நிதி மசோதா அறிமுகப்படுத்தப்படுவது ஆப்ஷன்ல பாருங்க, மேலவையிலா, பேரவையிலா, சட்டமன்ற மேலவை அல்லது பேரவையிலா? ஆன்சர் கரெக்ட் தான். ஒரு மாநிலத்தில் நிதி மசோதா அறிமுகப்படுத்தப்படுவது சட்ட பேரவையில் மட்டும்ங்கிறது சரியான விடையாகும். இந்திய உச்சநீதிமன்றம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? இது அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. இந்திய உச்சநீதிமன்றம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆன்சர் கரெக்ட் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி எட்டுங்கிறது சரியான விடையாகும். சட்ட மேலவையின் ஒவ்வொரு உறுப்பினர்களின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? சட்ட மேலவையில ஒவ்வொரு உறுப்பினர்களின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? ஆன்சர் கரெக்ட் தான். சட்ட மேலவையின் ஒவ்வொரு உறுப்பினர்களின் பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா ஆறு வருடங்கள்ங்கிறது சரியான விடையாகும். மாநிலங்களவையில் சட்ட மசோதாவின் மீது நடைபெற்ற வாக்கெடுப்பு சமநிலையில் இருக்கும் பட்சத்தில் எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவுபடி துணை குடியரசுத் தலைவர் வாக்கு அளிக்கலாம்? அந்த காஸ்டிங் ஓட்டுன்னு பார்த்திருப்போம். துணை குடியரசுத் தலைவர் வந்து மாநிலங்களவையில சட்ட மசோதா மீது நடைபெற்ற வாக்கெடுப்பு சமநிலையில் இருக்கும்போது அவர் ஒரு பிரிவின்படி வாக்களிக்கலாம். அது எந்த பிரிவு? ஆன்சர் கரெக்ட் தான். சட்டப்பிரிவு நூறுங்கிறது சரியான விடையாகும். மாநில அரசு அரசியலமைப்பு விதிகளுக்கேற்ப செயல்படவில்லை என்று ஆளுநர் உறுதியாக நம்பினால் மாநில அரசை கலைக்க குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்யலாம் என்று கூறும் சட்டப்பிரிவு என்ன? அரசியலமைப்பு விதிகளுக்கேற்ப மாநில அரசு செயல்படலைன்னா ஆளுநர் வந்து அதை உறுதியா நம்பினா மாநில அரசை வந்து கலைக்க அவர் வந்து யாருக்கு பரிந்துரை செய்வாருன்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். அதை பற்றி கூறும் சட்டப்பிரிவு ஆன்சர் கரெக்ட் தான். முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிறது சரியான விடை. ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது சாதாரண மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்றுள்ளவர் யார்? ஒரு மசோதா நிதி மசோதாவா அல்லது சாதாரண மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்றவர் ஆன்சர் கரெக்ட் தான். மக்களவை சபாநாயகருங்கிறது சரியான விடை. முதலமைச்சர் உட்பட மொத்த அமைச்சர்களின் எண்ணிக்கை மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் எத்தனை விழுக்காடு இருக்க வேண்டும்? இது நம்ம பார்த்தோம். எவ்வளவு விழுக்காடு முதலமைச்சர் ஆகட்டும் இருக்கட்டும், அவங்களோட அமைச்சர்களின் எண்ணிக்கை வந்து மொத்த சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையில எத்தனை விழுக்காடு? ஆன்சர் கரெக்ட் தான். பதினைந்து சதவீதம்ங்கிறது சரியான விடை. மாநிலங்களவையின் பதவிக்காலம் எவ்வளவு? மாநிலங்களவையின் பதவிக்காலம் இது உறுப்பினர் பத்தி சொல்லல. மாநிலங்களின் மாநிலங்கள் அவையின் பதவிக்காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிரந்தர அவைங்கிறது சரியான விடையாகும். ஆவணங்களின் பாதுகாப்பு பெட்டகமாக எந்த நீதிமன்றம் விளங்குகிறது? ஆவணங்களின் பாதுகாப்பு பெட்டகமாக விளங்கும் நீதிமன்றம் எது? ஆன்சர் கரெக்ட் தான், அது உயர் நீதிமன்றம்ங்கிறது சரியான விடையாகும். குடியரசுத் தலைவர் வருடத்திற்கு ஒரு முறை சென்று அவரது அலுவலக பணிகளை மேற்கொள்ளும் ரிட்ரீட் கட்டடம் எங்குள்ளது? குடியரசுத் தலைவர் வருடத்திற்கு ஒரு முறை சென்று அவரது அலுவலக பணிகளை மேற்கொள்ளும் ரிட்ரீட் கட்டடம், ஆன்சர் கரெக்ட் தான், சிம்லாங்கிறது சரியான விடையாகும். சட்ட மேலவை உருவாக்கம் அல்லது நீக்கம் பற்றி விவரிக்கும் சட்டப்பிரிவு என்ன? ஒரு மாநிலத்துல சட்ட மேலவை வேணும் இல்லைன்னா நீக்கணும், இதை பற்றி கூறும் சட்டப்பிரிவு என்ன? ஆன்சர் கரெக்ட் தான், சட்ட மேலவை உருவாக்கம் அல்லது நீக்கம் பற்றி விவரிக்கும் சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி ஒன்பது ஆகும். ஒருவர் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்றால் அவரின் பெயரை குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் வாக்காளர் குழுவில் உள்ள எத்தனை வாக்காளர்கள் முன்மொழிய வேண்டும்? ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தேர்தலை போட்டியிடுறாருன்னா அவருடைய பெயரை குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் வாக்காளர் குழுவில் உள்ள எத்தனை வாக்காளர்கள் முன்மொழிய வேண்டும்? ஆன்சர் கரெக்ட் தான், ஐம்பது வாக்காளர்கள் வந்து முன்மொழிய வேண்டும். ஆளுநர் பின்வரும் எந்த அறிக்கையை சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கிறார்? ஆப்ஷன்ல பாருங்க, ஆளுநர் பின்வரும் எந்த அறிக்கையை சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கிறார்? ஆன்சர் கரெக்ட் தான். எதுன்னு பாத்தீங்கன்னா மேற்கண்ட அனைத்தும், நிதிநிலை அறிக்கை, தேர்வாணைய குழுவின் அறிக்கை, அரசின் தணிக்கை குழு அறிக்கை, இதையெல்லாம் வந்து ஆளுநர் வந்து சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியும். எந்த ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட கூட்டாட்சி நீதிமன்றத்தை தொடர்ந்து உச்ச நீதிமன்றம் உருவாக்கப்பட்டது? கூட்டாட்சி நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆண்டு அந்த சட்டப்படி உருவாக்கப்பட்டது. அதை தொடர்ந்து உச்ச நீதிமன்றம் உருவாக்கப்பட்டது. அது எந்த ஆண்டு இந்திய அரசு சட்டம்? ஆன்சர் கரெக்டு தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசு சட்டமாகும். மாநில சட்டமன்றத்தில் நிதி மசோதாவை யாருடைய பரிந்துரையின் பேரில் அறிமுகப்படுத்த முடியும்? மாநில சட்டமன்றத்தில் நிதி மசோதாவை யாருடைய பரிந்துரையின் பேரில் அறிமுகப்படுத்த முடியும்? ஆன்சர் கரெக்ட் தான். யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர் பரிந்துரையின் பேரில் அறிமுகப்படுத்த முடியும். குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார்? குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார்? ஆன்சர் கரெக்ட் தான். யாருன்னு பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிங்கிறது சரியான விடையாகும். இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் மாநில அரசாங்கம் பற்றி விவரிக்கப்படுகிறது? எந்த பகுதியில மாநில அரசாங்கம் பற்றி கூறப்பட்டுள்ளது இந்திய அரசியலமை அரசியலமைப்பில்?
ஆன்சர் கரெக்டு தான். எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் பகுதியில தான் மாநில அரசாங்கம் பற்றி விவரிக்கப்பட்டுள்ளது. கீழ் காண்பவனவற்றுள் எது குடியரசுத் தலைவர் ஆவதற்கான தகுதி கிடையாது? முப்பத்தைந்து வயது நிறைவு செய்தவராக இருக்க வேண்டும், மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதியை பெற்றிருக்க வேண்டும், இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், ஆதாயம் தரும் பதவி ஏதும் வகிக்க கூடாது. இதுல எது குடியரசுத் தலைவர் ஆவதற்கான தகுதி? ஆன்சர் கரெக்ட் தான். மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதியை பெற்றிருக்க வேண்டும்ங்கிறது தவறான ஒன்றாகும். ஒருவர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களின் ஆளுநராக நியமிக்கப்படும் பொழுது குடியரசுத் தலைவர் ஒரு ஆணையின் மூலம் ஆளுநரின் ஊதியம் மற்றும் படிகளை சம்பந்தப்பட்ட மாநிலங்கள் பகிர்ந்து வழங்க தீர்மானிக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு என்ன? ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு மாநிலங்களை வந்து ஆளுநராக பதவி வகிக்க முடியும். அதை பற்றி கூறும் சட்டப்பிரிவு என்ன? ஆன்சர் கரெக்ட் தான். அந்த சட்டப்பிரிவு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி எட்டில் மூன்று ஏங்கிறது சரியான விடையாகும். டேஸ் மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுகிறார். யார் வந்து மாநிலங்களவையின் தலைவராக செயல செயல்படுகிறார்? ஆன்சர் கரெக்ட் தான். மாநிலங்களின் மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுபவர் துணை குடியரசுத் தலைவர் ஆவார். முதலமைச்சர் என்பவர், ஆப்ஷன்ல பாருங்க, முதலமைச்சர் என்பவர் யார்? ஆன்சர் கரெக்ட் தான். முதலமைச்சர் என்பவர் மாநிலத்தின் அரசாங்கத்தின் தலைவர் தான் முதலமைச்சர் ஆவார். தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் எண்ணிக்கை. நாடாளுமன்றம்னாவே மாநிலங்களவை, மக்களவை. நம்ம தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆன்சர் கரெக்ட் தான். மாநிலங்களவை பதினெட்டு, மக்களவை முப்பத்தி ஒன்பதுங்கிறது சரியான விடையாகும். எந்த நீதிமன்றங்களை தவிர மற்ற அனைத்து சார்பு நீதிமன்றங்கள் தீர்ப்பாயங்களின் பணிகளை மேற்பார்வையிடும் அதிகாரத்தை உயர் நீதிமன்றம் பெற்றுள்ளது? அது எந்த நீதிமன்றங்களை தவிர? ஆன்சர் கரெக்ட் தான். அது எந்த நீதிமன்றங்கள்னா இராணுவ நீதிமன்றங்களை தவிர்த்து உயர் நீதிமன்றம் அதிகாரத்தை வந்து அனைத்து சார்பு நீதிமன்றங்கள் தீர்ப்பாயங்களின் பணிகளை மேற்கொள்ளும் அதிகாரத்தை பெற்றுள்ளது. சர்வதேச மாநாடுகளில் இந்திய நாட்டின் பிரதிநிதியாக கலந்து கொள்பவர் யார்? சர்வதேச மாநாடுகளில் இந்திய நாட்டின் பிரதிநிதியாக கலந்து கொள்பவர், ஆன்சர் கரெக்ட் தான், பிரதமர் ஆவார். அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு ஆளுநருக்கு ஆலோசனைகள் வழங்க அமைச்சரவையை உருவாக்க வழிவகை செய்திருக்கிறது?
ஆளுநருக்கு ஆலோசனைகள் வழங்க அமைச்சரவை உருவாக்க வழிவகை செய்யும் சட்டப்பிரிவு என்ன? ஆன்சர் கரெக்டு தான். அந்த சட்டப்பிரிவு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி மூன்று ஆகும். குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகள் ஒரே சமயத்தில் காலியாக இருக்கும் போது குடியரசுத் தலைவரின் பணிகளை செய்பவர் யார்? குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் ரெண்டு பதவிகளுமே காலியாக இருக்கும் பொழுது குடியரசுத் தலைவரின் பணிகளை செய்பவர். ஆன்சர் கரெக்டு தான். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஆவார். அடிப்படை உரிமைகளுக்காக பேராணைகளை வெளியிடும் அதிகாரங்களை உயர் நீதிமன்றங்களுக்கு வழங்கும் சரத்து என்ன? அடிப்படை உரிமைகளுக்காக பேராணைகளை வளை வெளியிடும் அதிகாரங்களை உயர் நீதிமன்றங்கள் பெற்றுள்ளது. அதற்கான சரத்து எப்பவும் மறந்துடாதீங்க, சட்டப்பிரிவு இருநூற்றி இருபத்தி ஆறு ஆகும். மக்களவையை தலைமை ஏற்று நடத்துபவர் யார்? மக்களவையை தலைமை ஏற்று நடத்துபவர் ஆன்சர் கரெக்டு தான். யாருன்னு பார்த்தீங்கன்னா சபாநாயகர் தான் மக்களவையை தலைமை ஏற்று நடத்துபவர் ஆவார். சட்ட மேலவை உறுப்பினர்கள் தேர்தலில் மொத்த உறுப்பினர்களில் எத்தனை பங்கு உறுப்பினர்கள் உள்ளாட்சி அமைப்புகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? இது வந்து சட்ட மேலவை உறுப்பினர்கள். இதுல பட்டதாரிகள், உள்ளாட்சி உறுப்பினர்கள் இப்படி பார்த்திருப்போம். எத்தனை பங்கு உறுப்பினர்கள் உள்ளாட்சி அமைப்புகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? ஆன்சர் கரெக்டு தான். எவ்வளவு உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் வந்து உள்ளாட்சி அமைப்புகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். நிதி மசோதாவிற்கு எத்தனை நாட்களுக்குள் மாநிலங்களவை ஒப்புதல் அளிக்க வேண்டும்? மாநிலங்களவை வந்து நிதி மசோதாவை வந்து திருப்பி அனுப்ப முடியாது. அது எத்தனை நாட்களுக்குள் மாநிலங்களவை நிதி மசோதாவிற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும்? ஆன்சர் கரெக்ட் தான். எத்தனை நாட்கள்னு பார்த்தீங்கன்னா பதினான்கு நாட்கள்ங்கிறது சரியான விடை. சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் பணியிடம் காலியாக இருக்கும் பொழுது சட்டமன்றத்தை தலைமை ஏற்று நடத்த ஆளுநர் யாரை நியமனம் செய்யலாம்? சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் பணியிடம் காலியாக இருக்கும் பொழுது ஆளுநர் வந்து யாரை சட்டமன்றத்தை தலைமையேற்று நடத்த நியமனம் செய்யலாம்? ஆன்சர் கரெக்ட் தான். எந்த சட்டமன்ற உறுப்பினை உறுப்பினரை வேண்டுமானாலும்ங்கிறது சரியான விடை. இந்திய அரசியலமைப்பின் பகுதி எந்த பிரிவுல எந்த சட்டப்பிரிவுகள் மத்திய அரசின் நிர்வாகம் பற்றி குறிப்பிடுகிறது? மத்திய அரசின் நிர்வாகம் பற்றி குறிப்பிடும் பகுதி பிரிவுகள் என்ன?
ஆன்சர் கரெக்ட் தான். மத்திய அரசின் நிர்வாகம் பற்றி குறிப்பிடும் பகுதி ஐந்து பிரிவு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு முதல் எழுபத்தி எட்டு வரை ஆகும். கல்கத்தா, பம்பாய் மற்றும் சென்னையில் உயர்நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு என்ன? கல்கத்தா, பம்பாய் மற்றும் சென்னையில் உயர்நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆன்சர் கரெக்ட் தான். எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டுல தான் கல்கத்தா, பம்பாய் மற்றும் சென்னையில் உயர்நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டன. ஒன்றிய அரசின் தலைவர் யார்? ஒன்றிய அரசின் தலைவராக செயல்படுபவர் யார்? ஆன்சர் கரெக்ட் தான். ஒன்றிய அரசின் தலைவர் குடியரசு தலைவராவார். அரசியலமைப்பின்படி மாநில பட்டியலில் உள்ள ஒரு துறை மீது சட்டம் இயற்றும் போது அது யாருடைய ஒப்புதலுக்கு பிறகு சட்டமாகிறது? அரசியலமைப்பின்படி மாநில பட்டியலில் உள்ள ஒரு துறை மீது சட்டம் இயற்றும் போது அது யாருடைய ஒப்புதலுக்கு பிறகு சட்டமாகிறது? ஆன்சர் கரெக்ட் தான். அது யாருடைய ஒப்புதல்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர் ஒப்புதலுக்கு பிறகுதான் சட்டமாகிறது. பின்வரும் எந்த பதவியானது வெஸ்ட் மின்ஸ்டர் அரசியலமைப்பு ஜனநாயக முறையிலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகும்? பின்வரும் எந்த பதவியானது வெஸ்ட் மின்ஸ்டர் அரசியலமைப்பு ஜனநாயக முறையிலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆன்சர் கரெக்ட் தான். அது எந்த பதவின்னு பார்த்தீங்கன்னா பிரதமர் பதவியாகும். எந்த திருத்த சட்டம் இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட மாநிலங்கள் அல்லது யூனியன் பிரதேசங்களுக்கு என்று ஒரு பொதுவான உயர் நீதிமன்றத்தை நிறுவ நாடாளுமன்றத்திற்கு அங்கீகாரம் வழங்கியது? அந்த பிரிவின்படி என்ன பண்ண முடியும்னா இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களுக்கு ஒரு பொதுவான உயர் நீதிமன்றம் இருக்க முடியும் அப்படிங்கிறது அப்படி என்று கூறும் சட்டப்பிரிவு. ஆன்சர் கரெக்ட் தான். ஏழாவது சட்ட பிரிவாகும். எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிதிக்குழு அமைக்கப்படுகிறது மற்றும் நிதிக்குழுவை அமைப்பவர் யார்? நிதிக்குழு. ஆன்சர் கரெக்ட் தான். எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிதிக்குழு அமைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள். அதனை அமைப்பவர் பார்த்தீங்கன்னா குடியரசு தலைவராவார். ஆளுநரால் முதலமைச்சர் நியமிக்கப்படுவதை பற்றி கூறும் சட்டப்பிரிவு என்ன? ஆளுநரால் முதலமைச்சர் நியமிக்கப்படுவதை பற்றி கூறும் சட்டப்பிரிவு என்ன? ஆன்சர் கரெக்ட் தான். ஆளுநரால் முதலமைச்சர் நியமிக்கப்படுவதை கூறும் சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி நாலில் ஒன்று ஆகும். குடியரசுத் தலைவர் பதவி காலியாகும் போது துணை குடியரசுத் தலைவர் அதிகபட்சமாக எவ்வளவு காலத்திற்கு அவரின் பணிகளை கவனிப்பார்? குடியரசுத் தலைவர் பதவி காலி, அப்ப வந்து துணை குடியரசுத் தலைவர் அவருடைய பணிகளை வந்து எவ்வளவு காலத்திற்கு கவனிப்பார்? ஆன்சர் கரெக்ட் தான். ஆறு மாதங்கள்ங்கிறது சரியான விடை. பின்வரும் எந்த அலுவலரின் நியமனம் தொடர்பாக முதலமைச்சர் ஆளுநருக்கு ஆலோசனை வழங்குவதில்லை?
எந்த அலுவலரின் நியமனம் தொடர்பாக முதலமைச்சர் வந்து ஆளுநருக்கு ஆலோசனை வழங்குவதில்லை? அது எந்த அலுவலரின் நியமனம்? ஆன்சர் கரெக்டு தான். அந்த அலுவலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாநில உயர்நீதிமன்ற நீதிபதிக்கு வந்து முதலமைச்சர் வந்து ஆலோசனை வழங்குவது கிடையாது. மாநிலங்களின் எல்லைகளை மாற்றி அமைத்திட எதற்கு அதிகாரம் உண்டு? மாநிலங்களின் எல்லைகளை மாற்றி அமைத்திட எந்த அமைப்புக்கு அதிகாரம் உண்டு? ஆன்சர் கரெக்டு தான். அது எதுன்னு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்துக்கு தான் அந்த அதிகாரம் உண்டு. அதாவது மாநிலங்களின் எல்லைகளை மாற்றி அமைக்க அதிகாரம் நாடாளுமன்றத்திற்கு உண்டு. உலகிலேயே லண்டனுக்கு அடுத்த இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகம் எது? உலகிலேயே லண்டனுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகம். ஆன்சர் கரெக்டு தான். சென்னை உயர்நீதிமன்ற வளாகமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இயற்றப்பட்ட தமிழ்நாடு சட்ட மேலவை மசோதா மூலம் தமிழ்நாட்டில் சட்ட மேலவை நீக்கப்பட்டது. இச்சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுன்னு பார்த்தோம். அது எந்த நாள்? ஆன்சர் கரெக்டு தான். நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல தான் தமிழ்நாட்டில் சட்ட மேலவை நீக்கப்பட்டது. பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானது? ஆளுநரோட பதவிக்காலம் ஐந்தாண்டுகள். ஆளுநர் பதவிக்காலம் முடிவடைந்த போதிலும் கூட பின்னர் வருபவர் பதவியேற்கும் வரை பதவி பதவியில் தொடர்கிறார். இதுல எந்த கூற்று சரியானது? ஆன்சர் கரெக்ட் தான். ஆப்ஷன் ஏ தான். ஒன்று இரண்டு பதவிக்காலம் ஐந்தாண்டுகள். அவர் பதவி முடிஞ்ச பின்னாடி புதுதா வருபவருக்கு வரும் வரை அவர் வந்து பதவியில் தொடர்கிறார். ஒரு முறை குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகள் ஒரே சமயத்தில் காலியாக இருந்தபோது குடியரசுத் தலைவராக நியமிக்கப்பட்ட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, அவரோட இயரெல்லாம் எப்பன்னு நம்ம பார்த்துருக்கோம். அந்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி யார்? குடியரசுத் தலைவரும் இல்லை, துணை குடியரசுத் தலைவரும் இல்லாத சமயத்தில் நியமிக்கப்பட்ட உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. ஆன்சர் கரெக்டு தான். எம் ஹிதயத்துல்லாங்கிறது சரியான விடை. கடைசி கேள்வி பொறுத்துக. இதுல சட்டப்பிரிவு ஐம்பத்தி ரெண்டு எதற்காக, அறுபத்தி மூன்று, அதே மாதிரி எழுபத்தி எட்டு, சட்டப்பிரிவு எழுபத்தாறு. ஆப்ஷனை அப்படி பாருங்க. ஆன்சர் கரெக்டு தான். ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. சட்டப்பிரிவு ஐம்பத்தி ரெண்டு குடியரசுத் தலைவர் பற்றி கூறுகிறது. அறுபத்தி மூன்று பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் பற்றி கூறுகிறது. எழுபத்தி எட்டு பிரதமரின் கடமைகள். எழுபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா தலைமை வழக்கறிஞர் நியமனம் பற்றி கூறுகிறது. கண்டிப்பா இது வந்து ஷெட்யூல்ல ஒன்னுல மத்திய அரசு மாநில அரசுல கேட்கப்பட்ட எழுபது கேள்விகள் உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறோம். Thank you, thank you all.